அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி காலை வானிலை நிலவரம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டு, இப்போ வந்து அறிக்கைக்குள்ளே போயிடுவோம். இப்போ வந்து மோந்தா புயல் உருவாயிடுச்சு. அது தீவிர புயலாக மாறுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு அது வந்து மேலே வடக்க தூக்கிட்டு போகிறதுக்கு பார்க்குது. ஆனால் வந்து உயரழுத்தம், அதாவது பசிபிக் உயரழுத்தம் அதை வந்து கட்டுப்படுத்துது, அழுத்துது. அதாவது தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. புயல் இருக்கிறது ஆந்திராவில், ஆனால் மேகக்கூட்டங்கள் இருக்கிறது டெல்டாவில். இதனுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடலில் இருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த புல்லிங் எஃபெக்டில் இருக்கிறப்ப காற்றை இழுத்து இங்கே விடுது. அதனால் வடமேற்குலேருந்து வர்ற நீராவி காற்று இங்கே வருது. இன்னும் சரியான ரேஷியோவில் அது சேரலை, சரியான சதவீதத்தில் சேரலை. சேர்ந்துச்சுன்னா டெல்டாவோட நிச்சயமான மழை இருக்குது. இப்போ மழை மேகங்கள் கடலில் திரண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து புதுச்சேரி பக்கம் அந்த பக்கம்லாம் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் டெல்டா இதை பார்த்திங்கன்னா தெரியும், புதுக்கோட்டை வரைக்குமே மழை மேகங்கள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேற்கு நெருங்குச்சுன்னா நிச்சயமாக மழை பெய்யும். நெருங்குமா இல்லை ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக மாறிச்சு, அதாவது புயலாக மாறிச்சுன்னா, தீவிர புயலாக மாறிச்சுன்னா அது வந்து இங்கே நெருங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதனுடைய மேகங்கள் ஜட அதை இழுத்து வச்சுருக்கோம், வராது. ஆனால் லேசாக வந்து மேற்க நகர்ந்துச்சுன்னா நிச்சயமான ஒரு மழையை டெல்டாவுக்கு தரும், தொடர் மழையாகவும் இருக்கலாம். நேற்று இரவே எதிர்பார்த்த மழை இப்போது இல்லை. ஆனால் கன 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 கனன்னு இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஹை ப்ரெஷர் அழுத்தம்னு சொன்னல, ஹை ப்ரெஷர் மட்டும் இல்லை, இப்போ வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் சேர்ந்துக்குச்சு. அதான் வானிலை என்பது க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நிச்சயமாக இது வந்து மசூலிப்பட்டினம் அருகேவே தான், காக்கிநாடாலாம் அவ்வளோ தூரம்லாம் போகாதுன்னு நினைக்கிறேன். மசூலிப்பட்டினம் அருகே அது வந்து கரையை கடந்துடும். அதாவது ஏனாம் கிட்ட, ஏனாம் மசூலிப்பட்டினத்துக்கிட்ட அது வந்து கரை கடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள், ஒரு 80% வாய்ப்புகள் இருக்குது. இது மேற்கு கொஞ்சோண்டு திரும்புமா அப்படின்னு கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து என்ன நடக்க போகுதுங்கிறது இனிமேல் தாங்க தெரியும் அது. ஏன்னா இப்போ வந்து அந்த அச்சரேகை வந்து ரொம்ப இதாக இல்லை, சும்மா கடலுக்கிட்ட தான் இருக்குது. நேற்று ஒரு இது ஒன்று மீம்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க, ஐயா மகாபிரபு இங்கேயும் வந்துட்டிங்களா, ரெண்டு சுழற்சியும் அதே தீட்டு போகுது. அதாவது அரபிக்கடல்லையும் வங்கக்கடல்லையும் அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுனாலே அலக்காக தூக்கிட்டு போயிடும். அது வந்து எங்கே நிகழ்வு இருந்தாலும் அதை நோக்கி தான் பயணிச்சு ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கும். அதனால் வந்து அது வடக்க போகுது. நமக்கு மழை இடைவெளிங்கிறது வந்து இன்றைக்கி மழை இருக்கலாம், இருக்கும் அப்படின்னு நம்புவோம். லேசான மிதமான மழையாக இருக்கும். ஆனால் சுத்தமாக அப்படியே மூடிக்கிட்டு இருக்கு வானம். சுத்தமாக கன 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 சுத்தமாக இப்போ பேஞ்சிருமோ, இன்னும் செத்த கழிச்சு பேஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது வானம். நாளைக்கு 28 கரையை கடக்கங்காட்டி 29 30லாம் வெக்காளிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு 28லேருந்தே வச்சுக்கிட்டா கூட 29, 30, 31, அதுக்கப்புறம் ஒரு 4 நாள், ஒரு 7 நாள் சுத்தமான இடைவெளி டெல்டா மாவட்டங்கள் இருக்குது. கொஞ்சம் குளிராக இருக்கும்னு நினைக்கிறேன். குளிர், இரவில் குளிர், பகலில் வந்து நல்ல வெயில் இருக்கும். அதனால் வந்து இந்த மருந்து அடிக்கிறது, யூரியா போடுறது, பொட்டாஷ் போடுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது 5ஆம் தேதியிலேருந்து திருப்பி மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அது வந்து லேசாக தான் இருக்கும். 9ஆம் தேதி வரைக்கும் ஒரு தாழ்வு மண்டலம் தான், தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக இருக்கும். அடுத்தது தென்சீன கடல்லேருந்து ஒன்று வருது. அது நான் சொன்னல, கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி அது ஒரு தீவிர புயலாக, அதாவது நவம்பர் ஒரு 15, 16 தேதிக்குன்னு வச்சிங்களேன் வந்து, அது ஏற்கனவே பழைய டேட்டா உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன், போன சார்ட் உங்கள்கிட்ட இருக்கும், இருந்தீங்கன்னா பாருங்கள். அது வந்து உள்ளே வந்து அந்த 4 நிகழ்வு கரெக்டாக நடந்துகிட்டு இருக்குது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது வந்து டெல்டாவில் ஒரு தீவிர புயலாக இல்லை ஒரு மார்ஜினல் சைக்கிளானா கூட இருக்கட்டும், ஆனால் அதிக மழை தரும் நிகழ்வாக அது வந்து இப்போ ஆந்திராவெல்லாம் இப்போ பிச்சை எடுக்க போகுது மழை. அதாவது இந்த காற்று குவிதலை பார்த்திங்கன்னா வட கிழக்கில் இருக்குது. எப்போதுமே வடகிழக்கில் தான் இருக்கும், வடகிழக்கு வடமேற்கில் தான் இருக்கும். ஆனால் இப்போ காற்று குவிதல் வந்து தென் மேற்கில் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து செய்தி. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அரபிக்கடல் தாழ்வு மண்டலம் தான். அங்கேருந்து அந்த புள்ளிங் எஃபெக்டில் இவ்வளோ மேகக்கூட்டங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வடகிழக்குலேயும் தென்மேற்குலேயும் இருந்து நான் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன். அது வந்து புயலுக்கு தென்மேற்குலேயும் இவ்வளோ வந்து மேகங்கள் திரளும் அப்படிங்கிறது வந்து அது மழையாக மாறுமா அப்படிங்கிறது. ஏன்னா சரியான சதவீதத்தில் அந்த நீராவி காற்று வந்து சேர்ந்துச்சுன்னா நிச்சயமாக மழையாக மாறும். அங்கே பெய்கிற மழையே இங்கேயும் பெய்யும் போல் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது அந்த மேகத்திரள்களை பார்த்தா. அதனால் இதை நான் காலையிலேயே ஏன் அதை பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் இருக்கிறது வந்து கண் உருவாயிடுச்சு, ஆக்சுவலாக கண் உருவாயிடுச்சு. இந்த மேகங்கள் வந்து இந்த அரபிக்கடல் நிகழ்வால் தான் இப்போ டெல்டா சுற்றி அந்த மேகங்கள் தமிழகத்தில் பாதி வரைக்கும் மேகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இது வந்து மழையாக மாறுமா? நிச்சயமாக கடல் ஓரங்களில் மழை பெய்யணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்ருக்கோம். நைட்டே எதிர்பார்த்தோம். நைட்டில் லேசாக அப்படியே தூறல் அப்படியே போட்டுக்கிட்டே இருந்தது. பெரிய மழை, மிதமான மழைன்னு கூட சொல்ல முடியாது, ஆனால் தூறல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி 26ஆம் தேதி வந்து என்ன லேட்டிடியூடு என்ன லாங்கிடியூடு போட்டிருக்காங்க.
லாங்கிடியூட் போட்டு அது சைக்ளோனிக் ஸ்டாமு 27ஆம் தேதி வந்து அது வந்து சிவியர் சைக்ளோனாக இன்றைக்கி மாறிடும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. அதுபடி கரை ஏறங்காட்டியும் 29ஆம் தேதி திருப்பி வந்து வலு குறைஞ்சி போயிடுது. வலு குறைஞ்சி தான் அது வந்து கரையை கடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து செய்தி. அதனால் இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் ஒரு நீண்ட ஒரு வாரம் வடகிழக்கு பருவமழைக்கு இடைவெளி. அதாவது வந்து விவசாய வேலைகளை பயமின்றி பார்க்கலாம். அறுவடை வேலைகள் இருந்துச்சுன்னா பயமின்றி பார்க்கலாம் ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் திருப்பி மழை வந்துடும் நவம்பர் 4, 5. அதுவும் சொல்ல முடியாது, அது முன்னாடி வருதோ கொஞ்சம் 5க்குள்ளே நிச்சயமாக வந்துடும். முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ரைட்டுங்களா? இது வந்து என்சாம்பிள் எடுத்து பார்த்தது. இதுவும் கிட்டத்தட்ட இப்போ இருக்கிறத லோ வந்து இது வந்து மோந்தா ஆயிடுச்சு. அது அரபிக்கடல் வந்து சென்னியாராக மாறுமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது போங்காட்டியும் அது வந்து கரைஞ்சி போயிடணும். ஆனால் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் என்ன பண்ண போகுது? வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சுங்கிறதுனால மேற்கத்திய கலக்கம் அதையும் ஒரு புயலாக மாற்றி மேலே தூக்கிட்டு போகுது நமக்கு தெரியல. அதுவும் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வானிலைங்கிறது பெரிய பெரிய மாற்றத்துக்கு உள்ளாயிடுச்சிங்க. மேக வெடிப்பு மழை நாளன்னைக்கு என்ன எப்போ நிகழ்வு வருது அது மட்டும் தான் நமக்கு தெரியுது. என்ன அது வந்து டைரக்ஷன் பண்ணுது, எப்படி எப்படிலாம் மாறுது அப்படிங்கிறதெல்லாம் கணிக்கிறது நவுகாஸ்டில் தான் கணிக்க முடியுது. அதனால் வானிலை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு அப் டு டேட்டு நம்ம இருந்தால் தான் இதை வந்து நம்ம சரியாக ஒரு திட்டமிடல் செய்ய முடியும். இப்போ வந்து புயல் உருவாயிடுச்சு. இது எதிர்பார்த்த விஷயந்தான். இது ஆந்திராவுக்கு போகணும் ஏற்கனவே சொன்னது தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வட தமிழ்நாடு ஆந்திரான்னு சொன்னால் இப்போ ஆந்திரா போயிருக்கு, போய்கிட்டு இருக்கு. ரைட்டுங்களா? அடுத்தது வந்து வட தமிழ்நாடு டெல்டா அடுத்து வர்ற நிகழ்வு. இப்போ வந்து க்ளீனாக வந்து என்சாம்பிள் போட்டாங்க. என்சாம்பிள் வந்து அதாவது கிட்டத்தட்ட மசூலிப்பட்டணம் தான். மசூலிப்பட்டணம் நம்ம ஏனாம் மோந்தா புயலாக மாறியதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நியூஸ் வந்துருந்துச்சு. அதையும் போட்டேன். இந்த அரியலூர், தஞ்சை, மயிலாடுதுறை மழைக்கு வாய்ப்பு. நாளை இல்லை நாளை மறுநாள் இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் டெல்டாவில் ஒரு வறண்ட வானிலை அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு குளிர் இருக்கும், ஆனால் பகலில் வெயில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வானிலை நிலவும். அதாவது வந்து விவசாய வேலைகள், விட்டு போன வேலைகள், எரு போடுறது, மருந்தடிக்கிறது, களைக்கொல்லி அடிக்கிறது, இதை மாதிரி மழை வந்துருமோன்னு பயந்துட்டு இருந்தவங்களாம் அதெல்லாம் பயப்படாமல் அந்த வேலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நவம்பர் 5ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதியிலேருந்து திரும்ப அடுத்த வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பெய்யறதுக்கு இருக்குது. இது உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். திருப்பி மழை, கடுமையான மழைங்கிறது டெல்டாவில் இருக்குது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.